வணக்கம் மக்களே, theni realtors அன்பு வணக்கங்கள். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேனி கண்டமனூரில் விற்பனைக்கு வந்து இருக்கிற ஒரு விவசாய நிலத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து தேனி டு வருசநாடு போகிற மெயின் ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மண் பாதையில் ஒரு நல்ல மலை அடிவாரத்தில் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் வந்து மொத்தமாக வந்து ஒரு ஆறு ஏக்கர். இந்த இடத்த சுற்றி ஏற்கனவே வந்து முருங்கை தோப்புங்க இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல இருந்து விவசாயம் பண்ண முடியுமா அப்படின்ற சந்தேகமே நமக்கு தேவையில்லை. அற்புதமாக விவசாயம் பண்ணலாம். அப்புறம் வந்து மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால வந்து நிலத்தடி நீரும் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அந்த தேனி வட்டாரத்தில் ஒரு குறைந்த விலையில் இடத்த வாங்கி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப ஏற்றதாக இருக்கும். ஏன்னா இந்த இடம் வந்து ஒரு ஏக்கர் வந்து பன்னெண்டு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கம்மி பண்ணி கூட பேசி வாங்கிக்கலாங்க. இந்த இடத்த பற்றி மேலே உங்களுக்கு விவரம் தெரியும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். theni realtors.